அது நீங்கள் அவரை அவமானப்படுத்தினது வெகுஜனத்தை, வெகுஜன நம்பிக்கையை, அதுவும் ஒரு மத நம்பிக்கையை கை வச்சிட்டார் அவர். என்ன, ஓட்டு போட்ட மக்கள் எங்களுடைய நம்பிக்கையை அவர் கேலி கூத்தா ஆக்கிட்டார். அதனால் அவர் கட்சி கட்டுப்பாட்டை மீறி இருந்தால் மட்டும்தான் நீங்கள் அவரை கட்சி துணை செயலாளர் பொதுச் செயலாளர் பதவியிலிருந்து நீங்கள் நீக்கணும். ஏன்னா அவர் உங்கள் கட்சி தொண்டர்களை புண்படுத்திட்டாரு, உங்கள் கட்சி தலைமையை அசிங்கமாக பேசிட்டாரு, அவமரியாதை பண்ணிட்டாரு, கட்சி கட்டுப்பாட்டை மீறிட்டாருன்னு கட்சி ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கணும். கட்சி பதவியை நீங்கள் பறிக்கணும். அது உங்கள் கட்சி சம்மந்தப்பட்டு அவர் செயல்பட்டிருந்தா அப்படி செய்யணும். இது மக்கள் சம்மந்தப்பட்டது. அதனால் அவரை அமைச்சர் பதவியிலிருந்து தான் நீங்கள் நீக்கணும். இது என்னுடைய முதல்வருக்கு தாழ்மையான வேண்டுகோள். முதல்வர் இதை செய்ய தவறினால் யானை தான் தலையில் தானே மண்ணள்ளி போட்டது கதையை போல ஆயிரும். இந்த அமைச்சர் மேலே நீங்கள் உடனே நடவடிக்கை எடுக்கணும். பொன்முடி, அவன் பேரை சொல்லதுக்கு கூட அவமானமாக இருக்குது. பொன்முடி அப்படிங்கிற மிகப்பெரிய அருமையான தமிழ் வார்த்தை, அதை அந்த கழுசடைக்கு பேரை வச்சு, அது வயசாகிட்டு, நான் வந்து எப்போதுமே செத்த பாம்பை அடிக்கணும்னு நினைக்க மாட்டேன். அது வயசாகிட்டு, அதை கழுத்தா கொடுத்து வீட்டில் வைங்க.